இந்த உலகத்துல நாம எல்லாரும் ஒரே கேள்விதான் கேக்குறோம். என்னோட வாழ்க்கை எப்ப மாறும்? நான் முயற்சி பண்றேன், ஆனா ரிசல்ட் ஏன் வரல? அதுக்கான பதில் தான் இந்த சின்ன கதை. ஒரு கிராமத்துல ஒரு நல்ல மனிதன் இருந்தார், ஒரு விவசாயி. ஒரு நாள் அவர் தன்னோட நிலத்துல கரும்பும் மூங்கிலையும் ஒன்றாக விதைத்தார். நாட்கள் போச்சு. கரும்பு சீக்கிரமே மண்ண தள்ளி வெளியே வந்தது. பச்சை இலை, உயரம், பார்த்தாலே சந்தோஷம். ஆனா மூங்கிலுக்கு மட்டும் எந்த மாற்றமும் இல்ல. ஒரு வருடம் போச்சு, மூங்கிலு வரல. 2 வருடம், மூங்கிலு வரல. 3, 4, 5 வருடம் கூட மூங்கிலு வெளிய வரவே இல்ல. அந்த நேரத்துல யாரெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த விதை வேலைக்காகாது, இதுல ஃபியூச்சர் இல்ல, இத கைவிடு. கரும்பு மட்டும் ஒவ்வொரு வருடமும் அழகா வளர்ந்து கொண்டே இருந்தது. மூங்கிலு எதுவுமே இல்ல. ஆனா 5வது வருடம் ஒரே வாரத்துல மூங்கிலு 100 அடி உயரம் வளர்ந்தது. ஒரே வாரத்துல. அத கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இது எப்படி, இத்தனை வருடம் என்ன பண்ணுச்சு? விவசாயி சிரிச்சு சொன்னார், இந்த 5 வருடமும் மூங்கிலு சும்மா இல்ல. அது மேல வளரல, ஆனா மண்ணுக்குள்ள தன்னோட வேர்களை ஆழமா பரப்புச்சு. அதனாலதான் இப்ப இவ்வளவு வேகமா உயரமா வளருது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? உன் வெற்றி தாமதமா வந்தா அதுக்கு அர்த்தம் நீ தோல்வி அடைந்தவன் இல்ல, உன் வேர்கள் பலமாக வளர்ந்துகிட்டு இருக்குது. கரும்பு சீக்கிரம் வளரும், ஆனா ஒரு எல்லை வளதான். மூங்கிலு தாமதமா வளரும், ஆனா வளர்ந்தா வானத்தையே தொடும். உன்னை யாரோ முன்னேறிட்டாங்கன்னு நினைக்காத, உன் நேரம் வேற. இன்று வெளியில் மாற்றம் தெரியலன்னா உள்ளே வளர்ச்சி நடக்குது. நம்பிக்கை இழக்காத, நீ மூங்கிலி மாதிரி.
இன்னொரு வீடியோவுல மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.